First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜயை சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது அரசியல் அப்படின்றது ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கு இல்லையா? அது வந்து பாசிட்டிவாக நெகட்டிவான்னு பார்த்தீங்கன்னா ஆக பெரும் நெகட்டிவாக போய் கொண்டிருக்கிறது. விஜயோட டோட்டல் அவருடைய இமேஜே டோட்டலாக ஸ்பாயில் ஆயிடுச்சு. அது யாராலன்னா விஜயால தான். ஏன்னா ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்து 41 பேர் செத்ததும் விஜயால தான். அது எல்லாருக்கும் அறிவு, கொஞ்சம் அறிவு இருக்கவங்களுக்கு கூட தெரியும் என்ன நடந்தது அப்படின்றது. ஸோ இதில் விவாதங்களை அரசியல்வாதிகள் தூண்டி விடுறதோ இது பண்ணுறதோ கிடையாது. ஆனால் இதை சுற்றி மிகப்பெரிய ஒரு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கிறது பாஜக அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ டீட்டெயிலாக இப்போ ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். என்னென்னா, டெல்லிக்கு போய் காங்கிரஸ் தலைவரை யாரை சந்திச்சிருக்கா? ஆதவ் அர்ஜுனா சந்தித்ததாக ஒரு தகவல் பரப்பப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து தனி விமானத்தில் போய் அமித்ஷாவை சந்திக்க போகிறேன்றதும் பரப்பப்பட்ட ஒரு விஷயந்தான். ஸோ இதில் என்னென்ன டுபாக்கூர் வேலை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக இந்த டுபாக்கூர் வேலை பார்க்குறாங்க, இந்த பிஜேபியோடைய மனநிலை என்ன, இப்போதைக்கு விஜயை வந்து என்னவா அது டேக் ஓவர் பண்ண போகுது. ஸோ இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நேற்று நடந்த பரபரப்புகள், இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய பரபரப்புகள், இது புஷி ஆனந்த் எங்கே ஒளிஞ்சிருக்காப்புல, ஏற்கனவே சந்தனக்காட்டில் ஒளிஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். ஸோ இப்போ எங்கே இருக்காப்புல, ஏன் புஷி ஆனந்தை பிடிக்க முடியல, எதுக்காக திமுக அரசு யாரையுமே கைது செய்யாமல் அப்படி பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்கு அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த விஷயத்தில். ஸோ இப்போ இந்த ஆதவ அர்ஜுனான்ற ஒரு ஃப்ராடு வந்து என்னென்னா, ஏற்கனவே வந்து நேற்று வந்து டோர்னமெண்ட், என்ன டோர்னமெண்ட்னா all India junior the basketball tournament டெஹ்ராடூனில் நடக்குது. சரியா? ஸோ இதற்கு வந்து இன்விடேஷன் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே விஜய் கட்சி கிடையாது, ஏற்கனவே sports person, all India basketball ஃபெடரேஷனுடைய பிரசிடெண்ட்டாக இருக்கக்கூடியவர். அதேமாதிரி ஒலிம்பிக் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள் தான் ஆதவ் அர்ஜுனா. ஸோ இது ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த ஆள் ஒரு பாடி பில்டர் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதெல்லாம் ஓகே, அதில் நம்ம வந்து தெளிவாக இருந்துட்டு போட்டோம், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல்வாதிகளை பணத்தை கொடுத்து வாங்க நடக்கும் முயற்சி தான் இந்த வார், இந்த பொலிட்டிக்கல் வார் அப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதவ அர்ஜுனாவோட மாமனார்ட்ட ஆயிரக்கணக்கான கோடிகள் கொட்டி கிடக்கு, கிட்டத்தட்ட லட்சம் கோடிக்கு மேலே இருக்கலாம் அப்படின்றாங்க. எல்லாமே நார்த் ஈஸ்ட்லேருந்து வந்த லாட்ரி சீட் விற்ற பணம். ஸோ அவர் இருக்கார், அவர் எதுலேயும் தலையிட மாட்டார் இப்படின்னு அப்படி போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு இடையில என்ன அப்படின்னோடனே, இந்த லாட்ரி சீட் பிஸ்னஸ் லெவலில் சம்பாதிச்ச உடனே வெஸ்ட் பெங்கால் அரசு, தமிழ்நாடு அரசு, கடந்த காலத்தில் ஜெயலலிதா காலத்துக்கு அதுக்கு முன்னாடி இருந்த தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு, ஏன்னா கேரளா அரசு, இப்படி பல்வேறு அரசாங்கங்கள் அவரை வந்து வழக்குகள் போட்டு, ஏன்னா போலி லாட்ரி, அங்கே இருக்கிற லாட்ரியை 10 லட்சம் அடிக்கிறது, 20 லட்சம் அடிக்கிறது, இப்படி பல வழக்குகள் அவர் மேலே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, தேடி மிரட்டி மாமூல் வாங்குவது மாநில அரசுகளுடைய ஒரு விஷயமாக 25 வருடங்களாக தொடர்ந்துருக்கு. அவரும் மாமூல் கொடுத்துட்டு தான் இருக்கார், மறைமுகமாக கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிடலாம், கட்சிகளுக்கு லீகலாகவே அனுப்பலான்ற போது இருக்கும்போது அவர் வந்து திமுகவுக்கும் 500 கோடிக்கு மேலே கொடுத்தாரு, பாஜக கொடுத்தாரு. அதே மாதிரி மம்தா பானர்ஜி கிட்டத்தட்ட இப்போ நூற்றுக்கணக்கான கோடிகளை கொடுத்தாரு. இப்படி எல்லாருக்குமே மாமூல் கொடுத்துருக்காரு அந்த டைம். ஸோ இப்போ என்னன்னா ஆதவர்ஜுனாவோட என்ன பிளான் அப்படின்னா, அரசியல் கட்சிகளுக்கு நம்ம மாமூல் கொடுக்குற பதிலாக காசை கொடுத்து அரசியல் கட்சிகளே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டா என்னன்றது தான் இந்த கேமோட இது. நீங்கள் அதை சூத்திரத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து சாதாரண அரசியல் கிடையாது. இந்த 30 பேர் 40 பேர் செத்த அரசியல் கிடையாது. விஜய் இவருக்கு பின்னாடி போகிறது, விஜய்க்கு பின்னாடி ஆதவர்ஜுனா வந்து இயக்குறது, இது எல்லாம் வந்து அந்த அரசியல் கிடையாது. பணக்காரர்கள், பணம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அரசியல்வாதிகளை பணம் கொடுத்து வளைத்து அவர்களை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அவர்கள்ட்ட நம்ம மாமூல் வாங்கணும் அப்படின்றதான் இவர்களுடைய பிளான். இந்த பேசிக் பிளானை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. இதை தொடர்ந்து அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே மீடியாவுக்கு கொஞ்சம் காசை தூக்கி போட்டாலே இப்போ பல மீடியாக்கள் வந்து பின்னாடியே ஓடிடும். ஸோ அந்த வகையில் என்னென்னா, நீங்கள் ஒரு 1 கோடி ரூபாய்க்கு விளம்பரம் கொடுத்தா போதும், டெல்லியில் வந்து பேட்டி எடுப்பாங்க, ஆஸ்திரேலியாவில் வந்து பேட்டி எடுக்கணும்னா கூட டிக்கெட்டை போட்டு கொடுத்தீங்கன்னா அவனுக்கு என்ன வலிக்க போகுது, வந்து 2 கேமராமேனை கூப்பிட்டு வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான கேமெல்லாம் ஆடக்கூடியது ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று வந்து ஆதவர்ஜுனா. நீங்கள் அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை இது வரைக்கும் எந்த தலைவர்களையும் டெல்லியில் இங்கிலீஷ் மீடியாவில் பேட்டி எடுத்து போட்டிருக்க மாட்டான், அண்ணாமலையை மட்டும் எடுத்து போடுவான். அது காரணம் என்ன அப்படின்னா, டெல்லியில் லாபி பண்ணுறதுக்காக சில பேர்கிட்ட பணத்தை கொடுத்து மாற்றி வைத்திருக்கனால எடுத்தோடனே ஃபோன் கால் போட்டாலே அண்ணாமலைக்கு தான் வருவாங்க. ஏன்னா நம்ம ஒரு பத்திரிகையில் தலைமை செய்தி ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக, இப்போ தொகுப்பாசிரியராக இருந்திருக்கோம். ஸோ நமக்கு தெரியும் எவன் எங்கே காசு கொடுப்பான், எவன் எங்கே காசு வாங்கிட்டு நியூஸை போடுவான், எங்கே லைவ் எடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ தெரிஞ்சதுனால தான் நம்ம சொல்கிறோமே தவிர அனுமானத்தில் சொல்லலை. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே மேலிடத்துல காசை கொடுத்தானா உடனே வந்து அங்கே ஏதாவது பிரச்சனைனா அண்ணாமலை தான் எடுப்பாங்க. அப்போ 4 டெல்லி சேனல் பார்க்குறவன் என்ன பண்ணுவான், அண்ணாமலை தமிழ்நாட்டில் பெரிய தலைவர் போலன்ற அவன் ஒரு முடிவுக்கு வருவான். அது மேலிடம் வரைக்கும் போகும், அதை வைத்து பதவி வாங்கிக்கலாம். இது அண்ணாமலையோட டெக்னிக், அது அவரோட ஸ்டைல். காசு வாங்குறான் வாங்குறான், கொடுக்குறான் கொடுக்குறான்னு பண்ணுறாப்புல. அதை விட்டுருங்க. ஆதவர்ஜுனாவும் அதே ஸ்டைலை தான் ஃபாலோ பண்ணுறாரு. ஆதவர்ஜுனா கொஞ்ச நாள் அந்த பிகேன்னு இருக்கான்ல, பிரசாந்த் கிஷோர் பாண்டேன்னு, அவன்கிட்ட கொஞ்ச நாள் வேலை பார்த்தாப்புல. அவன்கிட்ட கொஞ்ச நாள் வேலை பார்த்து யூக வகுப்பாளர் அவனுக்கு கொஞ்சம் செலவு பண்ணி அவனுக்கு ஃப்ளைட் டிக்கெட்லாம் போட்டு கொடுக்குறது, அவனுக்கு மாமூல் கொடுக்குறது, இப்படி கொடுத்து அவன் கூட அல்லக்கை மாதிரியே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு அவன் வந்து காங்கிரஸுக்கு எல்லா பல மாநில அரசு, பல மாநில முதலமைச்சர்களுக்கு வேலை பார்த்தான். உங்களுக்கு எல்லாருமே தெரியும், யூக வகுப்பாளராக வேலை பார்த்தான். அவன் பெரிய ஆகப்பெரிய டுபாகூர்ன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அவன்கிட்ட வேலை பார்த்த ஆதவர்ஜுனா என்ன பண்ணுறான், அந்த நம்பர்களையும் அட்ரஸ்களையும் வச்சு அவர்களை போய் அப்ரோச் பண்ணி விஜயை ஏமாத்துறது. நான் பார்த்துக்கிறேன், டெல்லியில் எனக்கு செல்வாக்கு இருக்குது, ராகுல் காந்தியை தெரியும், மம்தா பானர்ஜியை தெரியும், சந்திரபாபு நாயுடு தெரியும் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி வடை சுட்டு வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கதான் ஆதவர்ஜுனா. ஸோ இந்த இதில் 2 நாளைக்கு முன்னாடி போனோடனே இதில் அண்ணாமலையும் உள்ள டையப் போகிறாப்புல, நம்ம முக்கியத்துவம் தமிழ்நாட்டில் குறைஞ்சிருச்சு, வேறு ஆளை தலைவராக போட்டதுக்கப்புறம் நம்மளோட பேச்சே இல்லாமல் போயிடுச்சு, அப்போ நம்ம ஏதாவது பரபரப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு பிஜேபிக்கு இது விஜயை வந்து பிஜேபியில் கொண்டு கோர்த்து விட்ற வேலையை தான் அண்ணாமலை செஞ்சுட்டு இருக்காப்புல. அண்ணாமலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்னன்னா, இந்த ஆதவர்ஜுனா அண்ணாமலையை தொடர்பு கொண்டு பேசினோடனே எனக்கு அமித்ஷாவை சந்திக்கணுன்னே, அண்ணாமலையாலேயே அமித்ஷாவை சந்திக்க முடியாது அப்படின்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. பல பிரச்சனைகள் அங்கே ஓடிட்டு இருக்கு. அண்ணாமலை பேரில் ஒரு இதான நல்ல பேர் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அண்ணாமலை திடீர்னு இப்படி ஒரு குண்டை போட்டு கோர்த்து விட்டோம்னா பெரிய அளவில் நம்ம அறுவடை பண்ணலான்றோடைய வெளிப்பாடு தான் எதுன்னா அந்த எம்பிக்கெல்லாம் வந்தது. உடனே டெல்லியில் போய் பேசினோடனே அமித்ஷா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவனை சந்திக்கிற அளவுக்குலாம் அவன் பெரிய ஆள் கிடையாது. என்ன வேணா கூட்டணிக்கு வராங்களான்னு கேளு. இப்போ வந்து கூட்டணிக்கு ஒதுக்க சொல்லு, நான் பார்க்குறேன், அதோட ஃபைனல் பண்ணிடுவோம். கூட்டணிக்கு வரமாட்டேன், விஜய் பெரிய அப்பாட்டக்கர், அவர் பெரிய தலைவர், அப்படி இப்படின்லாம் பேசினாங்கன்னா தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கு நாங்கள் இப்போ எல்லாம் பண்ணிடுவோம், ஒழுங்காக போய் சொல்லுன்னொடனே ஓடி போயிட்டாங்க. ஓடி போய் ஒரு பில்டப்பை கொடுத்து இங்கே உள்ள கோடி மீடியா காசை கொடுத்து ஆதவ் அர்ஜுனா அங்கே போகிறார், டெல்லி போகிறார், அமித்ஷா சந்திக்க போகிறாருன்னா அமித்ஷா வந்து ஆதவ அர்ஜுனாலாம் சந்திக்கவே மாட்டார். எப்போ சந்திப்பாங்க அப்படின்னா மொத்தமாக ஆட்டையை போட்டதுக்கப்புறம் வேணால் சரி போய் தொலைதுன்னு சந்திச்சு ஒரு ஃபோட்டோவை போட்டுவாங்க. இதைத்தான் அங்கேருந்த சமிக்கைகள் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்குன்னா, விஜய் அறிக்கை விட சொல்லு, பாஜக கூட்டணியில் இணையிறோம், இன்றைக்கி விட சொல்லு, நாளைக்கு நான் மீட் பண்ணுறேன், எந்த பிரச்சனைனாலும் நாங்கள் பார்த்துக்குறோம். ஆனால் அதே நேரத்தில் சும்மா நீ பெரிய அரசியல் கட்சி மாதிரியும் பெரிய அரசியல் செல்வாக்கு இருக்க மாதிரியும் எங்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிற அளவுக்குலாம் நீ அப்பாட்டக்கர் கிடையாது அப்படின்னு சொல்லி தத்தி விட்டாங்க. இதில் ஆதவ் அர்ஜுனா வந்து இப்போ பெரும் அரசியல் செருப்படி விழுந்திருக்கு. செருப்படி விழுந்தோடனே உடனே ராகுல் கூப்பிட்டு விஜய் கூப்பிட்டு கேட்டாப்புல இல்லை. ஏன்னா இதெல்லாம் அரசியல். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, காங்கிரஸ் எக்காலத்திலும் திமுக விட்டு இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு பிரியாது. காங்கிரஸ் இன்னும் மேலோட்டத்துக்கு ஒரு 200 இடங்கள் 150 இடங்கள் வரும் வரை, செல்வாக்கு பெருகும் வரை காங்கிரஸ் திமுக விட்டு பிரியவே பிரியாது. இந்த லோக்கல் காங்கிரஸை சொல்ல, டெல்லி காங்கிரஸ். ஏன்னா டெல்லி காங்கிரஸுக்கு இந்த பலூனுக்கு காற்று அடித்து வச்சிருக்கிறதே திமுக தான். ஏன்னா அங்கே தனியாக போராட முடியல, திமுகவோட சேர்ந்து இவ்வளோ எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு, ஆனால் எம்பி சீட் இல்லை, இதை போராடும் போதே பிஜேபி ஒன்றுமே பண்ண முடியல. இதில் திமுகவையும் கழட்டி விட்டால் காங்கிரஸ் அதோட காற்றுலா பலூன் மாதிரி ஆயிரும், கால் இல்லா முண்டமாயிரும். ஸோ எனவே வந்து எக்காலத்திலும் திமுகவை கேட்காம காங்கிரஸ் ஒரு கூட்டணி மாற்றத்திற்கோ கூட்டணி பேச்சுவார்த்தைக்கோ ஒரு மண்ணாங்கட்டி நடக்காதுன்றது இன்னைக்கு நான் சொல்ல நீங்கள் எழுதி வச்சுங்க. ஏன்னா அது அடிப்படையிலே தெரிஞ்சுங்க, காங்கிரஸ் ரொம்ப வீக்காக இருக்குன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி 100 சீட்டுக்கே வந்துருக்கு காங்கிரஸ், புரியுதா? ஸோ அப்படி இருக்கிற காங்கிரஸ் சத்தியமாக அனுபவம் வாய்ந்த திமுக விட்டெல்லாம் யாரும் போக மாட்டாங்க. ஆனால் இந்த பிகே கூட இருந்தவன் பார்க்கணுன்றதுக்காக அதுவும் அரசியல் செய்வாருங்க. அரசியல்வாதிகள் செய்கிறது தான். என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியா பார்க்க வரியாப்பா, சரி வர சொல்லு, ஆனால் ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாதுன்றாங்க. இல்லை எடுத்தால் கூட சரி வா சந்திச்சுட்டு போ அவ்வளோதான் அப்படின்னு சும்மா கேட்டுட்டு வந்தது கடைசிக்கு அப்புறம் என்ன செத்து போயிட்டாங்க, என்ன பண்ணுறீங்க, உங்கள் தலைவர் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. இதனால் எந்த அரசியல் மாறுபாடும் மாற்றமும் நடக்க போகிறது கிடையாது. இது பூரா ஆதவ் அர்ஜுனா போடக்கூடிய சீனு. விஜயோட அரசியல் வந்து தற்குறி அரசியல். இப்போ நான் ஒரு சில ஸ்க்ரீன்ஷாட்டை போடுறேன் பாருங்க. இவங்க எவ்வளோ தூரம் இவங்கெல்லாம் யார் பெத்தா என்ன இலவு, இவங்களுக்கெல்லாம் என்ன அறிவு இருக்குது, இந்த கூமுட்டை நாய்ங்கெல்லாம் படிக்குதா படிப்பு இல்லையா அப்படின்றதே தெரியல. ரொம்ப அதாவது ரொம்ப சில்லற நாய்ங்க இது. இது வந்து தற்குறின்னு கூட சொல்ல முடியாது, அதை விட கீழே இருக்க சில்லற நாய்ங்கன்னு தான் சொல்ல முடியும். என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அதாவது நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு நேற்று. உடனே வந்து அவர் வந்து திமுக சார்பு நீதிபதினு உன்னை கிளப்பி விட்டாங்க. கிளப்பி விட்ட தற்கொலைகள் ஒரு பக்கம் கிளப்பி விட்டா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லாம் கேட்டிருக்காங்க பாருங்க, பாருங்க.
இது வந்து நம்ம ப்ரோ, நம்ம இதில் வந்து சகோ, நம்ம இதில் நமக்கு சாதகமான நீதிபதியில் யாரும் இல்லையா ப்ரோ அப்படின்னோடனே ஒருத்தன் சொல்கிறான், தாடி பாலாஜி இருக்கார் ப்ரோ, அவர் தான் வந்து இதில் கூட அசத்த போவது யாரெல்லாம் அவர் தான் நீதிபதி, அவர் கூட அவர் நமக்கு சாதகமாக தான் இருக்காருன்றாங்க. இப்போ இவங்களோட அறிவு என்ன அளவுக்கு இருக்குது, எவ்வளோ முட்டாளாக இருக்காங்கன்றது பாருங்கள். எவ்வளோ கேவலமாக கேடு கெட்டவனாக இருக்கான். அஸ்ரா கர்க்க ஐபிஎஸ் வந்து விசாரிக்க போகிறாருன்னொடனே சினிமா பாணியில் இவன் என்ன பண்ணுறான், எங்கிட்ட ஐபிஎஸ் இருக்காருன்னு சொல்லி விஜய் படத்தை போட்டு விட்றாங்க. இந்த தற்கொலை நாய்ங்களுக்கு என்ன எப்படி இருக்காங்க பாருங்கள். ஒரு எயித்து படிக்கிறவனுக்கு கூட தெரியுங்க, நல்லா ஒழுங்காக எயித்து நைன்த்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட தெரியும் நீதிபதினா என்ன, போலீஸ்னால் என்ன. நீ இந்த தற்கொலை நாய்ங்களுக்கு அது கூட தெரியல. இதை வச்சுட்டு இவன் கட்சி வேற நடத்துகிறேன்னு சொல்கிறான் பாருங்க. இதை பார்த்து நினச்சாதான் ஷாக்கிங்காக இருக்குது, ரொம்ப கொடூரமாக இருக்குது. இவங்க எதை நோக்கி போய்கிட்டு இருக்காங்கன்னே தெரில. இதனால தான் எல்லா நடவடிக்கைகளும் தயக்கத்திலே போயிட்டுருக்கு. இதில் வந்து புஸ்ஸி ஆனந்த் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கடைசியில் முந்திரி காட்டிலேருந்து தப்பிச்சு போய் இது பாண்டிச்சேரி அமைச்சர் முதலமைச்சர் இருக்கார்ல, அவரோட தயவில் தப்பிச்சு போயிருக்காரு, தப்பிச்சிட்டு இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த திமுக அரசு பிடிக்கணும்னா எங்கே இருக்குன்னு போய் கொத்தா பிடிச்சிட்டு வந்துடும். ஆனால் வந்து அதெல்லாம் அவர்கள் நோக்கம் இல்லை. புஷி ஆனந்தெல்லாம் உள்ளே வைக்கணும், ஜெயிலில் இருந்து தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் திமுக அரசோட இது கிடையாது. பிடிக்கிறாங்க, தேடுறாங்க, ஜாமீன் மறுக்கப்பட்டது. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துலேயும் ஜாமீன் மறுக்கப்பட்டுச்சுன்னா தூக்கி உள்ளே வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி தூக்கி உள்ளே வைக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இவர் வேற ஒரு ஆளோடைய, வேற ஒரு பக்கத்து மாநிலத்தோடைய அந்த தலைவருடைய அடைக்கலத்தில் இருக்கார். அவர்கள் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிறதுனால போலீஸ் கிராஸ் ஆக வேணாம், கிளாஸ் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த நபர் வந்து ஆகப்பெரும் டுபாகூர்ன்றது ஏற்கனவே தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா விஜய் கட் அவுட்டில் தலையை மட்டும் எடுத்துகிட்டு அந்த ஆள் படத்தை வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கான ஆகப்பெருங்க இருக்காங்க அந்த ஊருக்காரில் பல பேர் இருக்காங்க. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. இதில் என்னென்னா ஒரு மண்ணாங்கட்டி நடக்காது. விஜய்க்கு அழிவு காலம்தான் வந்துருச்சு, துவங்கிருச்சு. இந்த மாநாட்டோட கரூர் தான் வந்து ஒரு முடிவுரை எழுதியிருக்கு விஜய்க்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.